இந்த எட்டு ரகசியங்களை தெரிஞ்சா நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது நான் எவ்வளவு உழைச்சாலும் ஏன் என் நிதி நிலைமை இன்னும் உயரலன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லை சில பேர் மட்டும் எப்படி அள்ள அள்ள குறையாத பணத்தோட ஆடம்பரமாக நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு இந்த கேள்வி கேட்டிருக்கீங்களா? இதுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தானே காரணம்? வாய்ப்பே இல்லை. அவங்க இந்த உலகத்தில் ரொம்ப சில கோடீஸ்வரர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஆனால் மிக சக்தி வாய்ந்த சில ரகசியங்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த ரகசியங்கள் நமக்கு காலங்காலமாக சொல்லப்பட்ட பொதுவான யோசனைகள் இல்லை. இது உங்களுடைய பணத்தை பற்றிய பார்வையையும் பணத்தை ஈர்க்கும் விதத்தையும் அதை நிர்வகிக்கும் முறையையும் அடியோடு மாற்றப்போகிற அடிப்படை விதிகள். உங்கள் வாழ்க்கையில் நிதி செழிப்பை உருவாக்கணும்னு கனவு காண்கின்ற ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய இந்த ரகசியங்களை வாங்க இப்போ ஒன்று ஒன்றா ஆழமாக பார்க்கலாம். இந்த காணொளியை கடைசி வரைக்கும் ஒரு நொடி கூட தாண்டாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ரகசியமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, உங்கள் எதிர்காலத்தை பொன்னாக மாற்றக்கூடிய அளப்பரிய ஆற்றல் கொண்டது. நாம் இப்போ முதலாவதாக பார்க்க போகிற ஒரு விஷயம் கோடீஸ்வரர்களின் மனநிலையின் மிக முக்கியமான அடித்தளம். அது என்னென்னா, பண விஷயத்தில் ஒருபோதும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆமாங்க, சந்தோஷமாக இருக்கிறேன், ஒரு புது அலைபேசி வாங்கணும், மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, அங்காடி கடைக்கு போனால் எல்லாம் சரியாயிடும். நம்மில் பலர் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை வீண் பண்ணுகின்றோம். இந்த உணர்ச்சி பேரலையில் சிக்கி நம்ம உழைப்பையும் சேமிப்பையும் கரைச்சிடுறோம். ஆனால் பெரும் செல்வந்தர்கள் இந்த மாய வலைக்கில் ஒருபோதும் சிக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு பைசா செலவு பண்ணாலும் நூறு தடவை யோசிப்பார்கள். அது உண்மையிலே எனக்கு தேவையா? இது என் நிதி வளர்ச்சிக்கு ஒரு துளியாவது உதவுமா? இந்த செலவு என் முதலீட்டை எந்த அளவுக்கு பாதிக்கும்? இன்னும் பல கேள்விகளை கேட்டு ஒரு வணிகனைப் போல முடிவெடுப்பார்கள். அவங்க கிட்ட கோபம், மகிழ்ச்சி, பயம் அல்லது ஆசைன்னு எந்த உணர்ச்சிக்கும் பணத்தை கட்டுப்படுத்த இடமில்லை. வெறும் அறிவு கூர்மையால் மட்டும்தான் முடிவெடுப்பார்கள். அடுத்த முறை ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசை வரும்பொழுது உடனே வாங்காதீங்க. ஒரு நிமிஷம் கண்மூடி யோசிங்க. இது அவசியமா ஆசையா? இந்த பிரித்து பாருங்க.
இதை பிரித்து பாருங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை உங்கள் பணத்தை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீங்க. ஏன்னா பணம் எப்போதுமே கூர்மையான அறிவை பின்தொடரும், உணர்ச்சிகளை அல்ல. செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு இதுதான் முதல் மற்றும் மிக முக்கியமான படி. இதை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொள்ளுங்கள். இப்போ நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிற ரகசியம் ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்கள் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்ததுண்டா, ஏன் சில பேர் மட்டும் எந்த தொழிலை எடுத்தாலும் அதில் உச்சம் தொடுகிறார்கள்? அவங்க கிட்ட மட்டும் என்ன தனி சிறப்பு இருக்கு? அதுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வணிக மனப்பான்மை. அவங்க சரியாக அடையாளம் கண்டு அதை முழுமையாக பயன்படுத்திட்டாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தனித்துவமான திறமை ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு கலை திறமையாக இருக்கலாம், அது ஒரு நுட்பமாக அறிவாக இருக்கலாம், அல்லது அது ஒரு விஷயத்தை அழகாக எடுத்துரைக்கும் திறமையாக இருக்கலாம். இதை அடையாளம் காண்றதும் அதை வச்சு எப்படி பணத்தை சம்பாதிக்கணும்னு ஒரு வியாபார கொண்டாட்டத்தோட யோசிக்கிறது தான் இங்கே மிக முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு, உங்களுக்கு பாரம்பரிய சமையல் ரொம்ப பிடிக்குன்னா வெறும் சமைச்சு சாப்பிட்றதோட நிறுத்தாதீங்க. ஏன் ஒரு யூடியூப் அலைவரிசை ஆரம்பித்து உங்கள் சமையல் குறிப்புகளை உலகத்துக்கே சொல்லக்கூடாது? அல்லது வீட்டிலிருந்தே தனிப்பட்ட விருந்துகளுக்கு உணவு சமைத்து தரலாமே. உங்களுக்கு ஒரு மொழி சரளமாக பேச வருதுன்னா ஏன் மொழிபெயர்ப்பு வேலைகளை மேற்கொள்ளக்கூடாது? நீங்கள் எதில் சிறப்பாக இருக்கீங்கன்னு ஆழமாக யோசிங்க. உங்களோட அந்த திறமையை மற்றவங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக மாற்ற முடியும்னு பாருங்கள். உங்கள் திறமை தான் உங்கள் மூலதனம். அதை சும்மா வச்சிருந்தா பிறர் அதிலிருந்து லாபம் சம்பாதிப்பார்கள். உங்கள் உள்ளே இருக்கும் அந்த வணிகனை எழுப்புங்கள். உங்களுடைய திறமைக்கு ஒரு விலையை நிர்ணயம் செய்யுங்கள். ஒரு வேலையை செய்வதை விட உங்கள் திறமையை பயன்படுத்தி ஒரு தொழிலை உருவாக்குவதே உங்களை கோடீஸ்வரனாக்கும். இந்த அற்புத குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்டில் தெரிவிங்க. இப்போது மூன்றாவதாக நம்ம காணப்போகிற விஷயம், உங்கள் நண்பர்கள் தான் உங்கள் நிதி பலம். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற இந்த ரகசியம் நீங்கள் இதுவரைக்கும் அதிகம் யோசிக்காத, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மிக ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்று. அது என்னன்னா, உங்கள் நண்பர்கள்தான் உங்கள் செல்வத்தை தீர்மானிக்கும் சக்தி. அது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் அதுதான் மறக்க முடியாத உண்மை. நீங்கள் யாரோடு அதிக நேரம் செலவழிக்கிறீர்களோ அவங்க சிந்தனை, அவங்க மனநிலை, அவங்க பணத்தை கையாளுற விதம், இதையெல்லாம் உங்களுக்கு இயல்பாக வந்து ஒட்டிக்கும். உங்கள் நண்பர்கள் எப்போ பார்த்தாலும் கடன் பற்றியும் தேவையில்லாத செலவுகளை பற்றியும் அல்லது வாழ்க்கையின் எதிர்மறை விஷயங்களை பற்றியும் பேசினா நீங்களும் அதே மனநிலைக்கு வருவீங்க.
உங்களுக்கும் தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். உங்கள் நிதி நிலைமையும் தேக்கமடையும். ஆனால் உங்கள் நண்பர்கள் முதலீடு பண்ணுறது பற்றியும், புது தொழில் வாய்ப்புகள் பற்றியும், நிதி வளர்ச்சி பற்றியும், எதிர்கால திட்டங்கள் பற்றியும் பேசினா உங்களுக்கும் அந்த ஆர்வம் வரும். நீங்களும் நிதி ரீதியாக முன்னேற தூண்டப்படுவீங்க. பெரும் கோடீஸ்வரர்கள் எப்போதுமே தங்களை விட அறிவியல் சிறந்தவர்களுடன் அல்லது தங்களைப் போலவே நிதி இலக்குகள் கொண்டவர்களுடன் பழகுவார்கள். வெற்றிகரமான நிதி ரீதியான பொறுப்புள்ள உங்களை மேம்படுத்த நண்பர்கள் தேர்ந்தெடுக்க அவங்க கூட நேரம் செலவழிங்க. அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கோங்க. உங்கள் நட்பு வட்டாரத்தை மாற்றுங்கள். உங்கள் வங்கி கணக்கே மாறும். இது வெறும் நட்பு இல்லை, இது உங்கள் எதிர்காலத்துக்காக ஒரு மிகப்பெரிய விலை மதிப்பற்ற முதலீடு. இப்போ நம்ம நான்காவதாக பார்க்க போகிற இந்த ரகசியம் நம்மில் பலரும் அசால்ட்டாக நினைக்கிறோம். ஆனால் நிஜத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இலவசமாக கிடைக்கிற எதுவுமே கடைசியில் அதிக விலை கொடுக்கும். ஆமாங்க, இலவசம்னு சொன்னாலே நம்மில் பலருக்கு ஒரு தனி ஆர்வம் வந்துடும் இல்லையா? இது இலவசமாக கிடைக்குதா, விடுவோமா, உடனே அதை தேடி ஓடுவோம். ஆனால் கோடீஸ்வரர்கள் இந்த மாய வலைக்குள் ஒருபோதும் மயங்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இலவசமாக கிடைக்கிற பல விஷயங்கள் பெரும்பாலும் முழுமையாக இருக்காது. நிறைய தவறான தகவல்கள் இருக்கலாம், அல்லது உங்கள் மதிப்புமிக்க நேரத்தையும் சக்தியும் வீணடிக்கும். உதாரணத்துக்கு, ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இலவசமாக கிடைக்கிற காணொலிகளை பார்த்து கற்றுக்கலாம்னு நினைப்பீங்க. அந்த காணொலி அரைகுறையாக இருந்து உங்கள் நேரத்தை வீணடித்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் போகலாம். இதனால் நீங்கள் தவறான முடிவுகளை எடுத்து மிகப்பெரிய இழப்பை சந்திக்கவும் வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு நல்ல பயிற்சியில் பணம் கட்டி படித்தா தெளிவான முழுமையான அறிவை பெறுவீங்க. அந்த முதலீடு உங்களுக்கு பன்மடங்கு பலன் அளிக்கும். தரமான விஷயத்துக்காக முதலீடு செய்ய தயங்காதீங்க. அது ஒரு பயனுள்ள புத்தகமாக இருக்கட்டும், அல்லது முழுமையான ஒரு பயிற்சியாக இருக்கட்டும், அல்லது அனுபவமிக்க வல்லுநரின் ஆலோசனையாகட்டும். இலவசத்தின் பின்னால் ஓடாதீங்க. தரமான விஷயத்தில் முதலீடு செய்யுங்கள். அதுவே உங்களுக்கு காலம் முழுவதும் நல்ல லாபத்தை ஈட்டித் தரும். இந்த ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஐந்தாவதாக பார்க்க போகிற ரகசியம் என்னென்னா, பணம் சம்பாதிக்கிறது ஒரு கலைனா அதை பாதுகாப்பது ஒரு மிகப்பெரிய கலை. ஆமாங்க, நிறைய பேர் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிப்பாங்க. அதை எப்படி நிர்வகிக்கிறது என்பது தெரியாமல் தடுமாறுவாங்க. அந்த பணத்தை அப்படியே செலவு செய்துவிட்டு பின்னர் நிதி நெருக்கடியில் சிக்குவார்கள். ஆனால் கோடீஸ்வரர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவங்க சம்பாதிக்கும் பணத்தை அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் நிர்வகிப்பாங்க.
செல்வத்தை வெளிப்படையாக காட்டுவது அல்லது ஆடம்பரமாக பணத்தை காமிப்பது தேவையற்ற கவனத்தையும் பொறாமையையும் அதனால் நிதி இழப்பையும் ஏற்படுத்தும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க தங்களோட செல்வத்தை ஒருபோதும் விளம்பரப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக தங்கள் பணத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி முதலீடு செய்வது என்பதை தீவிரமாக கவனம் செலுத்துவார்கள். இதன் மூலம் தங்கள் செல்வத்தை நிலைநிறுத்தி மேலும் பெருக்குவார்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் வருமானத்திலிருந்து குறைந்தது இருபது சதவீதம் சேமிங்க. அதை புத்திசாலித்தனமாக நீண்ட கால நோக்கத்துடன் திட்டமிட்டு முதலீடு செய்யுங்க. சம்பாதிப்பதை மட்டும் நிறுத்தாதீங்க. அதை எப்படி பாதுகாப்பது, அதை எப்படி பெருக்கிறது என்பதில் தான் உங்கள் முழு கவனமும் இருக்கணும். பணத்தை பாதுகாப்பதை அதை பல மடங்கு பெருக்கும் முதல் படி. இதை ஒருபோதும் மறக்காதீங்க. இப்போ நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற ரகசியம் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அது என்னன்னா, பணம் எப்போதுமே ஒழுங்கான இடத்துக்கு தான் போகும், குழப்பமான இடங்களை விட்டு ஓடி போகும். ஆமாங்க, நிதி ரீதியாக செழிக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுங்கு இருக்கணும். உங்கள் பணத்தை எங்கேருந்து வருது, எங்கெங்கே செலவு பண்ணுறீங்க உங்களுக்கு துல்லியமாக தெரியணும். உங்களுக்கு ஒரு தெளிவான பட்ஜெட் இருக்கா? உங்கள் வரவு செலவுகளை தினந்தோறும் கண்காணிக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் வீட்டை எப்படி சுத்தமாக ஒழுங்காக வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி உங்கள் பணத்தையும் நீங்கள் ஒழுங்காக வைக்கணும். பணக்காரர்கள் எப்பவுமே அவங்க வரவு செலவுகளை துல்லியமாக பதிவு செய்வாங்க. அவங்க ஒரு பட்ஜெட்டை பின்பற்றுவாங்க. ஒவ்வொரு பைசாவும் கவனமாக திட்டமிடுவாங்க. நிதி முடிவுகளை திட்டமிட்டு அதன்படி செயல்படுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் நிதி ஒழுங்கு இல்லைன்னா பணம் உங்ககிட்ட தங்காது. அது எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஒரு ஓட்டை பானை போல் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்கள் பணத்தை ஒழுங்குபடுத்துங்கள். அது எங்கேருந்து வருது, எங்கே போகுதுன்னு கணக்கு வைங்க. பணத்தை ஒழுங்காக அமைக்கவும் அது உங்களிடம் பல மடங்கு பெருகவும் இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டா உங்கள் நிதி பயணம் அசுர வேகத்தில் முன்னேறும். நீங்களும் பெரும் செல்வந்தர்கள் ஆவது உறுதி. இப்போ நம்ம பார்க்க போகிற ஏழாவது மற்றும் இறுதி ரகசியம் உங்கள் வெற்றியை பாதுகாக்கும் ஒரு மிகப்பெரிய கவசம். இது ஒரு சக்தி வாய்ந்த தற்காப்பு உத்தி. அது என்னன்னா, உங்கள் திட்டம் நிறைவேறும் வரை அது யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இது கோடீஸ்வரர்கள் பின்பற்றும் மிக முக்கியமான ஆனால் எளிமையான ரகசியம். நம்மில் பலர் ஒரு பெரிய ஐடியா வந்த உடனே நண்பர்கள், குடும்பத்தினர், சமூக வலைதளம்னு எல்லார்கிட்டையும் சொல்லிவிடுவோம். ஆனால் இது ரெண்டு விதமான நமக்கு ஆபத்து. முதலாவது, தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். இது சரியாக வராது, இது ரொம்ப கஷ்டம், உன்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. எதிர்மறை கருத்துக்களை சொல்லி உங்கள் நம்பிக்கைகளை அடியோடு உடைப்பாங்க. இதில் உங்கள் மனம் சோர்ந்து திட்டத்தை கைவிட வாய்ப்பு உண்டு. இரண்டாவது, உங்கள் அற்புதமான ஐடியாவை மற்றவங்க காப்பி அடித்து அவங்க அதை உங்களுக்கு முன்னாடி செயல்படுத்தி வெற்றி பெற்றுவிட வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் வருட உழைப்பு வீணாகலாம். பணக்காரர்கள் எப்போதுமே தங்கள் திட்டங்களை மௌனமாக ரகசியமாக செயல்படுத்துகிறார்கள். வெற்றி பெற்ற பிறகுதான் வெளி உலகிற்கு தெரியும். தங்கள் வெற்றியை பற்றி பேசாமல் தங்கள் செயல் மூலமாகவே பேசுவார்கள். பேச்சில் கவனம் செலுத்தாமல் செயல்படுவதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு யோசனையை பற்றி பேசுவதை விட அதை செயல்படுத்துவதுதான் முக்கியம். வெற்றி மட்டுமே உங்களை பற்றி பேசட்டும். இந்த ரகசியத்தை ஒருபோதும் மறக்காதீங்கள். அடுத்து இந்த ஏழு ரகசியங்களோடு சேர்த்து நீங்கள் எட்டாவது போனஸ் ரகசியம் ஒன்று உள்ளது. இது பணக்காரர்கள் தங்கள் பணத்தை எப்படி அணுகுகிறார்கள் என்பதற்காக ஒரு ஆழ்ந்த பார்வை. அது என்னன்னா, பணத்தை ஒரு விளையாட்டு போல பாருங்கள். ஆமாங்க, பெரும் செல்வந்தர்கள் பணத்தை சுமையாகவோ அல்லது பயப்பட வேண்டிய ஒன்றாக பார்ப்பதில்லை. மாறாக அது ஒரு சவாலான சுவாரஸ்யமான விளையாட்டாக கருதுகிறார்கள். எப்படி ஒரு விளையாட்டில் விதிகள், உத்திகள், வெற்றிகள், தோல்விகள் இருக்குமோ அதே போல் பண விளையாட்டிலும் விதிகள் இருக்குது. அவங்க இந்த விதிகளை புரிஞ்சுக்கிறாங்க, யுத்திகளை கற்றுக்கிறாங்க, தோல்வியை கூட கற்றுதலுக்காக வாய்ப்பாக பார்க்குறாங்க. இந்த முறை நான் இழந்தேன், அடுத்த முறை எப்படியும் ஜெயிக்கலாம் என்று யோசிப்பாங்க. இந்த மனநிலை தான் அவங்களை இழப்புகளிலிருந்து மீண்டு வரவும் தொடர்ந்து கற்றுக்கொண்டே முன்னேறவும் தூண்டுவது. பணத்தை பற்றிய பயத்தை விடுங்க. அது ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டாக கருதி அதன் விதிகளை கற்றுக்கொண்டு யுத்திகளை வகுத்து விளையாடத் தொடங்குங்கள். பண விளையாட்டில் வெற்றி பெற முதலில் அது ஒரு விளையாட்டாக கருதுங்கள். இந்த மனமாற்றமே உங்களை நிதி ரீதியாக சுதந்திரமாக்கும். முடிவுரை: உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஒரு பொன்னான வாய்ப்பு இந்த எட்டு ரகசியங்களும் பணக்காரர்கள் பின்பற்றும் அடிப்படை விதிகள். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க ஆரம்பித்தா உங்கள் நிதி பயணம் அடியோடு மாறும். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு செல்வமும் செழிப்பும் உங்களை தேடி வரும். இந்த எட்டு ரகசியங்களும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லா எல்லோருக்கும் கட்டாயமாக பகிருங்க. ஏன்னா பணம் பற்றி நம்ம எல்லோருமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இது. இந்த ஒரு காலனி பலரின் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடியது. இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய காணொளிகளை பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம். அதுவரை செல்வ செழிப்போடு வாழுங்கள்.